ஹட்ச் மான்செல் தனது வன்முறையான கடந்த காலத்தை விட்டுவிட்டதாக நினைத்தார். முதல் படத்திலேயே ரஷ்ய கும்பலின் செல்வத்தை அழித்த பிறகு இப்போது தி பார்பரில் ஒரு கொலையாளியாக வேலை செய்து தனது கடனை அடைக்கிறார். ஆனால் ஒவ்வொரு பணியும் தனது குடும்பத்தை, குறிப்பாக அவரது மனைவி பெக்காவை மேலும் தள்ளிவிடுகிறது. எஞ்சியிருப்பதை காப்பாற்ற சோர்வடைந்து அவநம்பிக்கையுடன் இருக்கும் ஹட்ச் முதல் முறையாக தனது குடும்பத்திற்கு ஒரு ஓய்வுக்காக கெஞ்சுகிறார். மேலும் முதல் முறையாக தனது குழந்தை பருவத்திலிருந்தே ஒரு பொழுதுபோக்கு பூங்காவைக் கொண்ட ஒரு சிறிய நகரமான பிளம்மர்வில்லில் ஒரு சாதாரண விடுமுறையை தனது குடும்பத்திற்கு உறுதியளிக்கிறார். ஆனால் ஹட்ச் எங்கு சென்றாலும் பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறார். அவரது மகன் பிராடி ஒரு கொடுமைக்காரனுடன் மோதும்போது, அவரது மகள் சாமி ஊழியர்களால் மோசமாக நடத்தப்படும்போது ஹட்சின் கோபம் வெடிக்கிறது. ஒரு கொடூரமான சண்டை அவர்களை வெளியேற்றி பூங்காவின் உரிமையாளர் வயட் மற்றும் ஊழல் நிறைந்த ஷெரீப் ஆபெல் ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு வருகிறது. அன்றிரவு ஏபலின் ஆட்கள் ஹட்சை ஒரு படகில் தாக்கி அவரை காயப்படுத்துகிறார்கள். விரைவில் பிளம்மர்வில் ஒரு சுற்றுலா நகரம் மட்டுமல்ல, இது குற்றத் தலைவர் லெண்டினாவால் கட்டுப்படுத்தப்படும் ஒரு சட்டவிரோத வர்த்தக மையம் என்பதை ஹட் அறிந்து கொள்கிறார். ஏபெல் தனது ஆட்சியை அமல்படுத்துகிறாள். வயட் அவள் கட்டை விரலின் கீழ் சிக்கிக் கொள்கிறாள். வயட்டின் மகன் மேக்ஸை லெண்டினா கடத்திச் சென்று அவரை விசுவாசமாக வைத்திருக்க ஹட்ச் ஒரு தேர்வை எதிர்கொள்கிறார்: தனது குடும்பத்துடன் விலகிச் செல்வது அல்லது மீண்டும் நெருப்பில் அடி எடுத்து வைப்பது. அவர் பிந்தையதை தேர்ந்தெடுத்து லெண்டினாவின் சாம்ராஜ்யத்தை எரித்து புதிய எதிரிகளை உருவாக்குகிறார். அதைத் தொடர்ந்து குழப்பம், துரோகங்கள், துப்பாக்கிச் சூடுகள் மற்றும் பொழுதுபோக்கு பூங்காவிற்குள் ஒரு முழுமையான போர். ஹட்ச் வயட், அவரது சகோதரர் ஹாரி மற்றும் பழைய கூட்டாளி டேவிட் ஆகியோருடன் சண்டையிடுகிறார். பெக்கா, இனி தொலைதூர மனைவி மட்டுமல்ல, தீர்க்கமான தாக்குதலைத் தொடங்கி லெண்டினாவையே வீழ்த்துகிறார். இறுதியில் மான்செல் குடும்பம் உயிர் பிழைக்கிறது, காயமடைந்தாலும் ஒன்றுபட்டது. ஹட்ச் ஒருபோதும் வன்முறை வாழ்க்கையிலிருந்து உண்மையிலேயே தப்ப முடியாது. ஆனால் இப்போது அவர் யாரும் இல்லை. அவர் ஒரு கணவர், தந்தை மற்றும் போராட ஏதாவது மீதமுள்ள ஒரு மனிதர்.